தொடைக்கு கீழே பச்சை கலரில் நரம்பு சுருட்டல். இந்த மூன்று பயிற்சியை மட்டும் செய்து பாருங்கள். நவீன வாழ்க்கை முறையில் நீண்ட நேரம் நின்றும் அல்லது ஒரே இடத்தில் உட்கார்ந்தும் இருப்பது பல்வேறு உடல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. குறிப்பாக கால்களில் வீக்கம், இரத்த ஓட்ட குறைபாடு மற்றும் தசை வலிப்பு போன்ற பிரச்சனைகள் இதனால் அதிகம் ஏற்படுகின்றன. இதனை தவிர்க்க சில எளிய வாழ்க்கை நடைமுறை மாற்றங்களும் உடற்பயிற்சிகளும் உதவியாக இருக்கும். இருந்து விடுபட நீண்ட நேரம் நின்று உட்கார்ந்தும் இருப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் கால்களை உயர்த்தி வைக்க வேண்டும். தினசரி சில நேரம் கால்களை சிறிது உயரத்தில் வைத்திருப்பது இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இது கால்களில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. முக்கியமாக தொடை மற்றும் இடுப்பு பகுதிகளில் இறுக்கமான உடைகள் அணிவது இரத்த ஓட்டத்தை குறைக்கும். எனவே தளர்வான உடைகளை அணிய பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்ததாக மிதமான உடற்பயிற்சிகள், நடைப்பயிற்சி போன்றவை உடல் எடையை கட்டுப்படுத்தவும் இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உதவுகிறது. மேலும் நிமிர்ந்து நின்று குதிகால்களை உயர்த்தி இருபது முறை செய்யவும். இது கால் தசைகளை வலிமையை அதிகரிக்கும். பாதங்களை நிலத்தில் வைத்து விரல்களை மட்டும் உயர்த்தி இருபது முறை செய்யவும். இது கால்களில் கீழ் தசைகளில் இரத்த ஓட்டத்தை மேலும் மேம்படுத்துகிறது. அடுத்ததாக நின்றபடியே இடத்தில் நடைபோடும் போல் கால்களை மாறி மாறி உயர்த்தி செய்யலாம். இதனால் உடல் இயக்கம் அதிகரிக்கும். அடுத்ததாக படுக்கையில் படுத்து கால்களை சுவரில் வைத்து சில நிமிடங்கள் வைத்திருப்பது லெக் எலிவேஷனுக்கு சிறந்த பயிற்சியாகும். இது இரத்தம் மீண்டும் இதயத்துக்கு சீராக செல்ல உதவுகிறது. அடுத்ததாக நிமிர்ந்து உட்கார்ந்து கால்களை நேராக நீட்டி குதிங்கால்களை உள்ளே இழுத்து வெளியே தள்ளும் இயக்கத்தை மாறி மாறி செய்யலாம். இது கால் மூட்டுகளுக்கு நெகிழ்வுத்தன்மையை அளிக்கும், சுறுசுறுப்பையும் அளிக்கிறது. இவ்வாறு சில நிமிடங்கள் தினசரி உடற்பயிற்சி செய்தால் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதால் ஏற்படும் பல உடல் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உடல் இயக்கம் மற்றும் சீரான வாழ்க்கை முறைதான் ஆரோக்கியமாக நாளை நோக்கி செல்லும் முதன்மை வழி எனவும் வலியுறுத்துகின்றனர் மருத்துவர்கள்.